தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 33, இறை திருவசனம் 3. என்னிடம் மன்றாடு, உனக்கு நான் செவி சாய்ப்பேன். நீ அறிந்திராத மாபெரும் செயல்களையும் மறை பொருள்களையும் உனக்கு நான் விளக்கி கூறுவேன். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே பாஸ்கா காலத்தின் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை மாலை வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இயேசு உயிர்த்தார் என்ற உயிர்ப்பின் ஞாயிறை கடந்து பாஸ்கா காலத்தின் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையின் இறுதி வேளையிலே ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த, அவரை போற்றி புகழ, இன்னுமாய் அவரிடத்தில் நம்மை நாமே ஒப்பு கொடுக்க ஒரே குடும்பமாக ஒன்று கூடி வந்திருக்கின்றோம். இதோ நம் உள்ளத்து உணர்வுகளையும் இதய சிந்தனைகளையும் ஆய்ந்து அறிபவரிடம் நம்மை நாமே இந்த இரவு நேரத்திலே அர்ப்பணிப்போம். நமது சிந்தனை, சொல், செயலாற்றல், உடல், பொருள், ஆவி என அனைத்தையும் ஆசிர்வதித்து வழிநடத்தி வருகின்ற இறைவன் கடந்த வாரம் முழுவதும் நம்மை வழி நடத்தியது போல இதோ தொடங்கியுள்ள இந்த வாரத்திலும் இறைவனின் அருட்கரம் நம்மை வழிநடத்த, அவரது ஆற்றல் நமக்கு தர, அதிசயங்களையும் அற்புதங்களையும் இறைவன் இந்த வாரத்திலே நமக்கு செய்வார் என்ற நம்பிக்கையோடு இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் அவரின்றி அணுவும் அசையாது என்ற உறுதியான நம்பிக்கையோடு இணைவோம். இந்த நாளின் இறுதி வேளையிலே நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா, நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே, இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே, நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. காலையிலே கிருபையும் மாலையிலே மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே, காலையிலே கிருபையும் மாலையிலே மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே, தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. நன்றி சொல்லி துதி பாடி மனதார தொழுகிறோம், நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இதுவரை நிற்பதும் இனிமேல் நிலைப்பதும் எல்லாமே உங்க கிருபதான். இதுவரை நிற்பதும் இனிமேல் நிலைப்பதும் எல்லாமே உங்க கிருபதான். பெருமை பாராட்டிட ஒன்றுமில்லையே, தாங்கி நடத்துவது உங்க கிருபையே. பெருமை பாராட்டிட ஒன்றுமில்லையே, தாங்கி நடத்துவது உங்க கிருபையே. நன்றி சொல்லி துதி பாடி மனதார தொழுகிறோம், நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. ஆனந்தத்தையும் பேரின்பத்தையும் அளித்து ஒவ்வொரு நாளையும் ஆசீர்வாதமான நாளாக, உமது கிருபையினால் அதிசயம் செய்கின்ற நாளாக எமக்கு கொடுத்து அரவணைத்து வருகின்ற அன்பு தெய்வமே, எபினேசரா இருப்பவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி. அன்றன்றைக்கான எம் தேவைகள் யாவையும் உம் கரம் எமக்கு கொடுத்து கொண்டிருக்கிற தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒன்றுமில்லாமல் துவங்கிய எம் வாழ்வை நன்மையால் நிறைத்து மாற்றி வருகிறதே, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒரு தீமையும் நினைக்காத தகப்பனை போல தாயை போல பாராட்டி சீராட்டி வழிநடத்த கிருபையை எண்ணி வியந்து நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. பலவீனத்தில் நாங்கள் மூழ்கிய போது எம்மை பலப்படுத்தி, சோர்ந்து போன நேரத்தில் எமக்கு சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து தூக்கிவிட்ட உமது கிருபைக்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே.
பப்பா, அந்த மாதம் முழுவதும் சிறப்பாக இந்த வாரம் முழுவதும் இந்த பாஸ்கா காலம் இரண்டாவது வாரத்தில் நாங்கள் உமது உயிர்ப்பின் மகிமையை பல்வேறு விதங்களிலே இறை வார்த்தை வழியாக மறையுறை வழியாக கேட்டு மகிழ்ந்து, இதோ இந்த மூன்றாவது வாரத்தில், இந்த பாஸ்கா காலம் மூன்றாவது வாரத்தில் நாங்கள் மனிதருக்கு கீழ்ப்படிவதை விட உமக்கு கீழ்ப்படிய எமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர் தகப்பனே. நீரன்று உமது இறையாட்சி பணியை முதல் திருத்தந்தையாக பேதுருவை நியமித்தீர். நீர் என்னை அன்பு செய்கிறாயா என்றெல்லாம் கூறி ஆடுகளாகிய எம்மை பேணி வளர்க்க இதோ உம் திருத்தந்தையை, முதல் திருத்தந்தையை கொடுத்தீர். அதுபோல வழிவகையாக 266 திருத்தந்தையர்களை இந்த அகில உலகத்திற்கு கொடுத்து நீர் இந்த ஒரு நாளும் அசைக்க முடியாத ஏக பரிசுத்த கத்தோலிக்க திரு அவையை வழிநடத்தி வந்து கொண்டிருக்கின்றீர். தொடர்ந்து நீர் கொடுக்க இருக்கின்ற புதிய தந்தைக்காக, திருத்தந்தைக்காக, அதற்காக ஏற்பாடு செய்திருக்கிற அனைத்து நிகழ்வுகளுக்காக உமது அருள் பிரசன்னம் அந்த நேரத்தில் உமது ஆவியானவரின் பிரசன்னம் செயல்பட இருப்பதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எத்தனையோ இடங்களிலே தகப்பனே தலைவர்களை தேர்ந்தெடுக்கின்ற பல்வேறு நிகழ்வுகளை, சம்பவங்களை, சூழ்நிலைகளை நாங்கள் பார்க்கிறோம். ஒவ்வொரு இடத்திலும் உமது ஆவியானவரின் அபிஷேகம் பொங்கி விழுந்து நிரம்ப வேண்டுமாய் செபிக்கிறோம். இதோ இந்த நேரத்திலே தகப்பனே, உம்மால் உருவாக்கப்பட்ட திரு அவை என்றும் நிலைத்திருக்கின்ற பேரின்பத்தை நீர் தருவீர், பேராற்றலை தருவீர். அதற்கேற்ற திருத்தந்தையை நீர் எமக்கு நியமித்து கொடுப்பீர். அதுபோல ஒவ்வொரு சபை தலைவர்களையும் நியமித்து கொடுப்பீர் என்று நம்பி விசுவசித்து உம்மிடத்தில் இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். இந்த பாஸ்கா காலம் மூன்றாவது வாரத்தை தொடங்கியுள்ள நாங்கள் உமது வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்ற மகனாக மகளாக என்னாலும் நாங்கள் வாழ்ந்து எங்கள் குடும்பங்களிலே நீர் எமக்கென்று கொடுத்த பெரியவர்களுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து வாழக்கூடிய தாராள மனதை எங்களுக்கு தர வேண்டுமா இந்த நேரத்தில் செபித்து இதோ இந்த அகிலம் முழுவதையும் உமது கரங்களிலே நன்றி நிறை உள்ளத்தோடு அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து இந்த வாரம் முழுவதும் எங்களை வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய உயிர்த்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம். எங்களை ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தி அருளும் உயிருள்ள பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.